நம்ம ரிலீஃப் மார்க்கெட்ல குக்கர் காம்போ தான் நம்ம பார்க்க போறோங்க. இந்த குக்கர் காம்போ வந்து பாத்தீங்கன்னா பத்து லிட்டர் குக்கர், அஞ்சு லிட்டர் குக்கர், மூணு லிட்டர் குக்கர், ரெண்டு லிட்டர் குக்கர், மொத்தம் நாலு குக்கருங்க. வெறும் ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். காம்போ ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பத்து லிட்டர் குக்கர் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது வகையான காம்போ செட் ஆஃபர் வச்சிருக்காங்க. இந்த பத்து லிட்டர் குக்கர் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா அந்த பதினஞ்சு பீஸ் சம்பளம் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா பாருங்க, இந்த மூடி போட்டு அடுக்கு எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா ஜூசர் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படியே பாத்தீங்கன்னா இந்த உருளி பாத்திரம் ஆறு பீஸ் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா நான் ஸ்டிக் செட்டு நீங்க எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா உங்களுக்கு கமர்ஷியல் கேஸ் ஸ்டவ் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா பாருங்க, இந்த கெட்டல் அயன் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா இந்த ஜூசர் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா இந்த செவன் பீஸ் செட் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா இந்த சப்பாத்தி மேக்கர் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா இந்த பிரியாணி பட்டு எட்டு லிட்டர் பிரியாணி எடுத்து- எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா உங்களுக்கு டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா இந்த நாலு அடுக்கு எடுத்துக்கலாங்க. இது வேணாம் அப்படின்னா உங்களுக்கு ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கலாங்க, த்ரீ பீஸ் ஹாட் பாக்ஸ். இது வேணாம் அப்படின்னா இந்த சம்படம், நாலு சம்படம் நீங்க எடுத்துக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, கால் பண்ணி புக் பண்ணக்கூடிய கஸ்டமருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மல்டி லைட்டர் வந்து பாத்தீங்கன்னா புக்கிங் கிஃப்டா கொடுத்துட்டு இருக்கோம். மிஸ் பண்ணாம கால் பண்ணி புக் பண்ணிருங்க.